வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. புது வீடு கட்டுறவங்க இந்த சிமெண்ட்டு வைக்கிறதுக்காக செட்டு போடுவாங்க. அந்த செட்டில் தான் அந்த பொருட்கள்லாம் வந்து சிமெண்ட்டு எல்லாமே வந்து மோட்ரு முதற்கொண்டு எல்லா பொருட்களையும் வச்சுருப்பாங்க. அப்படி அந்த செட்டு அமைக்கும்போது வடகிழக்கு பகுதியில் மட்டும் அமைக்கக்கூடாது. வடகிழக்கு பகுதியில் அமைச்சிட்டிங்க அப்படின்னா பில்டிங் ஆறு மாதம் நடக்கிறது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிரும், பிரேக் ஆகி நின்று போயிடும். அதனால் வடகிழக்கு பகுதியில் அந்த செட்டு வந்து அமைக்கக்கூடாது. அதே மாதிரி தென்மேற்கு பகுதியிலையும் அமைக்கக்கூடாது. வடகிழக்கு தென்மேற்கு பகுதி இந்த இரண்டு பகுதியிலையும் அமைக்கவே கூடாது. தென்கிழக்கு கிழக்கு பகுதி, வடமேற்கு வடக்கு பகுதி இந்த இரண்டு பகுதிகளில் மட்டுமே செட்டு வந்து அமைச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பில்டிங் விரைவாக முடித்து கொடுத்துருவாங்க. ஆனால் வாஸ்து விதிகளும் அந்த பில்டிங்கில் இருக்கணும். அது இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த செட்டை வந்து தவறான இடத்துல போடும்போது பில்டிங் வந்து பிரேக் ஆகி நின்று போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நன்றி, வாழ்க வளமுடன்.